சரி, உங்க தமிழ்தாய் வாழ்த்தோட அன்பு எங்களுக்கு தெரியும். எழுபதுல இருந்து பல முறை ஆட்சிக்கு வந்தும் தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தானே தமிழ் தாய் வாழ்த்து பாட, அதுவும் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில தானே அது வந்திருக்குது. இடையில ஏன் தமிழ் தாய் வாழ்த்து மறந்தீங்க? கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலேயே தமிழ் தாய் வாழ்த்து பாடலையே, அப்ப என்ன வரம்ப நீங்க மீறுறீங்க? துப்பட்டா போட்டா உங்களுக்கு என்னங்க? ஆடை எங்களது உரிமை, நாங்க என்ன சாப்பிடணும்ன்றது எங்களோட உரிமைன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல. அப்ப எங்க வீட்டு தமிழ் பெண்கள் உங்க நிகழ்ச்சிக்கு துப்பட்டா போட்டு வர முடியாதுன்னா என்ன ஆட்சிங்க நடக்கிறது? ஆனா இன்னைக்கு தேசிய கீதம் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு ஆளுநர் ஒரு கண்டனத்தை தெரிவித்தால், ஆனால் நீங்கள் அவரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அனுமதி, எல்லா இடங்களிலும் அனுமதி. என்ன ஆட்சிங்க நடந்து கொண்டிருக்கிறது? இன்னைக்கு வேங்கை வயல் பிரச்சனை நீங்க தீர்த்தீங்களா? கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அதை மறைப்பதற்காக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்கள். அதனால் தமிழக அரசின் இந்த நிலைப்பாடு, ஆக தமிழக தெருக்களில் எதிர்க்கட்சிக்கு அனுமதி மறுப்பு இன்று எப்படி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள்? ஆக அப்பட்டமாக எதிர்க்கட்சிகளின் குரல் வலை நசுக்கப்படுகிறது. யார் அந்த சார் அப்படின்னு தேடும்போது யார் அந்த பாட்டி அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் அவர்கள் வரம்பு மீறி ஆளுநரை பற்றி ஒரு ட்வீட் போடுறார். ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று ஏன் நீங்க யாரும் வாயை திறக்க மாட்டேன்றீங்க? திமுக காரர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு வந்தவர்களை கைது செய்ததா இல்லையா தமிழக காவல்துறை? அப்ப திமுக ஆர்ப்பாட்டத்துக்கு எப்ப வேணாலும் அனுமதி, பாஜக மற்றும் எதிர்கட்சிகளின் ஆர்ப்பாட்டத்திற்கு எப்பொழுதுமே அனுமதி கிடையாது. அது மட்டும் இல்ல, பெண் தலைவர்கள் தங்களது கோரிக்கையை பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று தமிழக தெருக்களில் இறங்கி போராடுவதற்கு அனுமதி கிடையாது. ஆக அண்ணன் ஸ்டாலின் தலைமையில் என்ன ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு சர்வாதிகார ஆட்சி. திமுக நினைச்சா போராடலாம், அண்ணன் வைகோ நினைச்சா டங்ஸ்டன் அந்த பிரச்சனை தீர்ந்து போச்சு. மத்திய அரசு தமிழக மக்களுக்கு எதிரான மனநிலையில் நாங்கள் என்றுமே இல்லை என்று சொல்லியாகிவிட்டது. மதுரையில டங்ஸ்டனுக்கு அவரோட ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி. திருமாவளவன் அவர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள், மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள், அம்பேத்கர் அவர்கள் நாங்கள் மதிக்கிறோம் என்று விவரம் சொல்லிவிட்ட பிறகும் அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம். ஆனா இன்னைக்கு தேசிய கீதம் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு ஆளுநர் ஒரு கண்டனத்தை தெரிவித்தால், ஆனால் நீங்கள் அவரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அனுமதி, எல்லா இடங்களிலும் அனுமதி. நாங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சா சட்டம் ஒழுங்கு பாது பாதிக்கப்படும். ஆனா அவங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சா சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுமா? இப்ப என்ன ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது? அதுவும் ஆளுநரை எதிர்த்து பிரிவினைவாதத்தை தூண்டுகிறார் என்று. எங்கேயானும் தேச ஒற்றுமைக்கான தேசிய கீதத்தை மரியாதை கொடுங்கள் என்று சொன்னால் அது பிரிவினைவாதம் என்று புதிய அர்த்தத்தை தமிழக அரசு தான் கற்பிக்க முடியும். அதனால அண்ணன் ஸ்டாலின் தலைமையில் உள்ளவர்கள் இன்னைக்கு வேங்கை வயல் பிரச்சனை நீங்க தீர்த்தீங்களா? இன்னைக்கு ஆண்ட பரம்பரைன்னு உங்களோட அமைச்சர் ஒருவரே ஜாதிய பாகுபாடோடு பேசுகிறார், அதை கண்டிச்சீங்களா? ஆக வேறுபாடையும் பிரிவினையையும் ஏற்படுத்துவது தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான், அதனை கண்டிக்காதது. ஆனால் அதே நேரத்தில் ஆளுநர் ஒரு கோரிக்கை வைத்தார், அதுவும் தேசிய கீதத்திற்காக ஒரு கோரிக்கை வைத்தார். அதை நிராகரித்து விட்டு இன்னைக்கு அவருக்கு எதிராகவே ஆர்ப்பாட்டம். அப்ப தமிழகத்தில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அதை மறைப்பதற்காக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்கள். அதனால் தமிழக அரசின் இந்த நிலைப்பாடை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழக அரசு பதில் சொல்லி ஆக வேண்டும். சென்ற பத்து நாட்களில் ஆயிரக்கணக்கான தலைவர்களும் தொண்டர்களும் கைதாகினார்கள், அனுமதி மறுக்கப்பட்டது. ஆக தமிழக தெருக்களில் எதிர்க்கட்சிக்கு அனுமதி மறுப்பு, ஆனால் ஆளும் கட்சிக்கு அனுமதியா என்ற ஒரு கேள்வியை நீங்கள் எந்த நிலையில் அவர்களுக்கு என்னைக்கு அவங்க அனுமதி கொடுத்தாங்க? நாங்க ஆர்ப்பாட்டம் கொடுத்தா கூட அஞ்சு நாளைக்கு முன்னால நீங்க அனுமதி பெறணும்னு சொல்றீங்க. நேற்று அனுமதி பெற்று இன்று எப்படி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள்? ஆக அப்பட்டமாக எதிர்க்கட்சிகளின் குரல் வலை நசுக்கப்படுகிறது. தமிழகத்தில் ஜனநாயகம் இல்லவே இல்லை என்ற குற்றச்சாட்டை நான் இங்கே வைக்கிறேன். அதாவது தமிழ்நாட்டுல யார் அந்த சார் அப்படின்னு தேடும்போது யார் அந்த பாட்டி அப்படின்னு தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதாவது எப்படி கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறதுன்னு ஒரு வயசான அம்மா பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதோ கோபம், ஏன்னா பொங்கல் தொகுப்புல ஒரு ரூபா கொடுக்கலையே, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன, அவங்க ஏதோ ஒரு கோபத்துல முதலமைச்சர் மீது ஒரு கோபத்தை காண்பிக்கிறார்கள். அதை ஒரு ஒரு அரசியல் சாராத ஒரு தம்பி படம் எடுக்கிறாரு, அவரை கைது பண்றாங்கன்னா நீங்க கருத்து சுதந்திரத்தை எந்த அளவிற்கு நசுக்குகிறீர்கள்? நீங்க தான் கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறீங்க. இப்ப அந்த பையனை கைது செய்தாச்சு, இப்ப அந்த எதிர்ப்பை தெரிவித்த பாட்டி யாருன்னு தேடிக்கொண்டே இருக்கிறார்களாம். அதனால எதிர்கட்சிகள் யார் அந்த சார்னு கேக்குறாங்க, ஆளும் கட்சி யார் அந்த அம்மானு பாட்டின்னு கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அதனால கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறது. யார் அந்த சார்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண் சொல்லியாச்சு, விசாரணையில் வந்தாச்சு. ஆனா ஏன் நீங்கள் ஓடி ஒளிகிறீர்கள்? இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் வரம்பு மீறி ஆளுநரை பற்றி ஒரு ட்வீட் போடுறார். ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று ஏன் நீங்க யாரும் வாயை திறக்க மாட்டேன்றீங்க? சகோதரி கனிமொழி சொல்றாங்க, அதான் ஏற்கனவே விசாரணை நடந்துட்டு இருக்குதே, அப்புறம் எதுக்கு நீங்க எல்லாம் போராடணும்? அப்ப இன்னைக்கு ஏன் ஆளுநரை எதிர்த்து போராடுறீங்க? ஏற்கனவே நேற்று அதற்கான பதில சொல்லிட்டீங்கல்ல, தப்பான பதில சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? யாரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறீர்கள்? உங்கள் ஆட்சியை எதிர்த்தே ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறீர்களா? ஆக இது மிக தவறான போக்கில் தமிழக அரசு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு சமீபத்திய நிகழ்வுகள் ஒரு சான்று என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் வருகிறது, பொங்கல் தொகுப்பு, பொங்கலுக்கு அவர்கள் தொகை கொடுக்கணும், அதுங்களுக்கு செலவு தொகை, பொங்கலுக்கான கொண்டாட்ட தொகை எங்கே? அதை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சூரியன் உதிக்கும் போது அந்த பொங்கலுக்கு உள்ள சூரியன் உதிக்கும் போது கொடுத்தா தேர்தல் சூரியன் உதிக்கும் போது அவங்க மறந்துருவாங்களாம். அதனால எல்லாவற்றையுமே தேர்தல் கண்ண கண்ணோட்டத்தோடு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகப்பெரிய அடியை தரும் என்பது எனது கருத்து. திராவிட முன்னேற்ற கழகம் தேசியத்தின் மீது எவ்வளவு அக்கறை கொண்டார்கள் என்று எல்லாருக்குமே தெரியும். சுதந்திரமே இங்க வேண்டான்னு சொன்னவங்க. அதே மாதிரி தங்களது கட்சி அலுவலகத்தில் சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் தேசிய கொடியை ரொம்ப நாள் கழிச்சுதான் இன்னைக்கு ஏத்துறாங்க. சரி, உங்க தமிழ் தாய் வாழ்த்தோட அன்பு எங்களுக்கு தெரியும். எழுபதுல இருந்து பல முறை ஆட்சிக்கு வந்தும் தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தானே தமிழ் தாய் வாழ்த்து பாட, அதுவும் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில தானே அது வந்திருக்குது. இடையில ஏன் தமிழ் தாய் வாழ்த்து மறந்தீங்க? ஏன் மறந்தீங்க? அப்போ உங்களுக்கு வேணும்ன்றப்ப அப்ப தமிழ் இன்னொன்னு கேக்குறேன், மரியாதைக்குரிய முதலமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலேயே தமிழ் தாய் வாழ்த்து பாடலையே, அப்ப என்ன வரம்ப நீங்க மீறுறீங்க? எல்லாத்துக்கும் மேலங்க கருப்பு துப்பட்டா போட்டா உங்களுக்கு என்னங்க? ஆடை எங்களது உரிமை, நாங்க என்ன சாப்பிடணும்ன்றது எங்களோட உரிமைன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல. அப்ப எங்க வீட்டு தமிழ் பெண்கள் உங்க நிகழ்ச்சிக்கு துப்பட்டா போட்டு வர முடியாதுன்னா என்ன ஆட்சிங்க நடக்கிறது? கருப்பு துப்பட்டா வந்து ஏன் பயப்படுறீங்க? எல்லாவற்றையும் பார்த்து பயந்து, ஆளுநரை பார்த்தா பயம், ஆளாள பார்த்தா பயம், எதிர்கட்சியை பார்த்தா பயம், பெண்களை பார்த்தால் பயம், பெண்களோட துப்பட்டா பார்த்தா பயம், பெண்களோட கருப்பு துப்பட்டா பார்த்தா பயம். என்னங்க இது? தமிழ்நாட்டுல என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? காவிய பார்த்து பயந்துட்டு இருந்தீங்க, ஓகே, அது எங்களோட நிறம்னு நாங்க வந்து அனுமதிச்சோம். ஏன்னா காவிய பார்த்தாலே உங்களுக்கு பயம். ஆனா கருப்பை பார்த்து இப்ப ஏன் பயப்பட ஆரம்பிக்கிறீங்க? கருப்பு துப்பட்டாவை பார்த்து ஏன் பயப்பட ஆரம்பிக்கிறீங்க?
ஹிஜாப் போட்டதுக்கு அது போட்டுட்டு தான் வரலாம், அது உங்க உரிமைன்னு நீங்க சொன்னீங்கல்ல, நாங்களும் அதுல தலையிடல. ஆனா இன்னைக்கு துப்பட்டா போடுவதற்கு தமிழகத்தில் உரிமை இருக்கிறதா இல்லையா? எதிர்கட்சிகளுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? ஆளுநருக்கு தனது கருத்தை சட்டமன்றத்தில் சொல்வதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? எல்லா உரிமையும் பறிக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தில். அதனால் தமிழகத்துல மினி எமர்ஜென்சில எமர்ஜென்சியே நடக்கிறது என்று நான் சொல்லுவேன். இல்ல இல்ல அது அது வந்து ப்ரொசீஜர், அது நீங்க தான் நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. ஆனா நான் மாநில ஆளுநரா இருந்தப்போ புதுச்சேரியில தேசிய கீதத்தோட தான் கார்ட் ஆஃப் ஆனர் கொடுப்பாங்க. இப்ப அது கூட ஒண்ணு சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ தமிழ் தாய் வாழ்த்து பார்த்த உடனே தானே நீ ஆரம்பிச்சேன்னு. இல்ல, நான் அந்த இதே வச்சிருக்கேன், நோட்டீஸ் எனக்கு கொடுத்ததே. ஆளுநர் வருவார்கள், வந்து தேசிய கீதத்தோடு வரவேற்கப்படுவார்கள், பின்பு தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும், ஆளுநர் உரையை ஆரம்பிப்பார். நான் என்ன கேட்கிறேன், ஒரு தேசிய கீதத்தை வைத்து, ஒரு தேசியத்தை வைத்து நீங்க இவ்வளவு பிரச்சனை பண்ணுமா? அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ற அளவுக்கு என்ன ஆர்ப்பாட்டம் நான் கேட்கிறேன். அதனால தமிழகத்தில் எல்லா குரல் வளையும் நெரிக்கப்படுகிறது என்பது எனது கருத்து. அதுல எதிர்கட்சி மட்டும் இல்ல, இன்னைக்கு கூட்டணி கட்சிகளும் ஆஹ் தனது எதிர்குரலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கம்யூனிஸ்டுகள் எதிர்குரல் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு, ஆஹ் காங்கிரஸ் எதிர்குரல் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஆஹ் அதே மாதிரி அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் சிறுத்தை சிறுத்து பார்த்தாரு, அந்த சிறுத்தையா பொங்க வேண்டிய அளவிற்கு இப்ப அவரும் வந்துட்டாரு. அதனால இன்னைக்கு வந்து திமுக கூட்டணி வெல வெலத்து போகி இருக்கிறது. அதனால்தான் அண்ணன் ஸ்டாலினும் சபாநாயகரும் எதையாவது ஒண்ணு வைத்து விளம்பரம் தேடலாம் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். நன்றி நன்றி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.